இந்த கையில தொட்டு பாருங்க. கையில தொட்டு பாருங்க. ரத்தம் இல்ல, ரெண்டு கட்டி இருக்கா? பதினோரு கட்டி இருந்தது இந்த கையில. பதினோரு கட்டியும் கரைஞ்சு போய் இப்ப ரெண்டு மட்டும் சின்ன சின்னதா இருக்கு. இந்த கையில வந்து ஸ்டிக்கு பிடிச்சி வீடு கூட்ட முடியாது, ஆஹ் வீடு துடைக்க முடியாது, இந்த வேலையெல்லாம் இவர்தான் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப வந்து அண்ணா லாயர் அண்ணா மூலியமா எனக்கு இந்த முப்பு கிடைச்சது. இவர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இப்ப நான் அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் இப்ப முழுசா நான் முழுமை அடைஞ்சிட்டேன். முழுமை அடைஞ்சிட்டு என் உடம்புல இருக்கிற வியாதி அத்தனையும் போயிடுச்சு. நல்லா சாப்பிடுறேன், நல்லா தூங்குறேன். நாலு இட்லி தான் சாப்பிடுவேன், இப்ப ஆறு இட்லி சாப்பிடுறேன். சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்ப நல்லா இருக்கேன், நல்லா எனர்ஜியா இருக்கேன். முதல்ல நீங்க வந்து நல்ல முறையா முப்பை புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு நீங்க மு- முழுமையா நீங்க உணருங்க. உணர்ந்ததுக்கு அப்புறமா நீங்க அடுத்தவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்க.